Vijay அவர்கள் சொன்ன அந்த நன்றி இருக்கு இல்லையா, அதில் வந்து ஏதோ கொஞ்சம் அரசியல் இருக்கிற மாதிரி என் பார்வைக்கு தெரியுது. மதிப்பிற்குரியன்ற வார்த்தைகள் சிலருக்கு வருது, அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரியன்னு வருது. seeman அவர்களுக்கு மட்டும் பாசத்திற்கும் உரியன்னு வருது. பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், நாம் தமிழர் இவங்களோட நெருக்கம் விரும்புறாரு vijay.
congress கட்சியை நோக்கி பயணிக்க வேண்டிய தேவை தமிழக வெற்றி கழகத்துக்கு இருக்கா?
Vijayக்கு வந்து நிறைய ஆப்ஷன் இருக்கு. நாம் தமிழரோட வந்து அணி சேர முடியலன்னு வச்சுக்கோங்களேன்,
இந்த congress தேவைன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலிலே அவங்க ஆதரவு கொடுத்துருக்கலாம்ல.
இன்னைக்கு வந்து வரக்கூடிய Vijay நம்பி அவங்க வந்துருவாங்களான்னு சொல்ல முடியாது. ஆனால் களங்கள் மாறும்போது
congress பக்கம் போனா seeman அவர்கள் இன்னொரு பக்கம் போவாங்க. இந்த கூட்டணி எப்படி சார் இருக்கு?
இல்லை. இது வந்து வணக்கம்,
வணக்கம் சார். சார், தமிழக வெற்றி கழகம் vijay அவர்களோட கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் போட்டின்னு சொல்லிட்டாங்க. உள்ளாட்சி தேர்தலில் போட்டி இல்லை. அதே மாதிரி விக்கிரவாண்டி தேர்தலையும் யாருக்கும் ஆதரவு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நோக்கி தான் பயணிக்க போறாங்க, தனித்து போட்டியா கூட்டணி போட்டியா அப்படிங்கிற மாதிரி பெரிய அளவில் பேசப்பட்ட நிலையில வந்து seeman அவர்களோட கூட்டணி அப்படின்ட்டு தொடர்ந்து பேசிட்டு இருந்தோம். தொடர்ந்து எல்லாருமே பேசக்கூடிய நிலை இருந்துச்சு. seeman அவர்களே பேசியிருந்தாங்க. இன்னொரு பாதையாக காங்கிரஸை நோக்கி பயணிப்பார், அவர் திருமாவை கூப்பிடுவார், கம்யூனிஸ்ட்டை கூப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்றைக்கு பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய RAHUL GANDHI அவர்களுக்கும் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் vijay அவர்கள். காங்கிரஸை நோக்கியும் பயணிக்குமா தமிழக வெற்றி கழகம்?
காங்கிரஸை நோக்கியும் பயணிக்குமா இல்லை. இப்போ இந்த வாழ்த்துக்கு நன்றி சொன்னது மட்டும் நம்ம பார்ப்போம். பொதுவாக வந்து நீங்கள் வந்து இந்த வாழ்த்துக்களாக இருக்கட்டும், நன்றியாக இருக்கட்டும், இதை வந்து அரசியல் பார்வையில் பார்க்கக்கூடாது தான். ஆனால் இந்த vijay அவர்கள் சொன்ன அந்த நன்றி இருக்கு இல்லையா, அதில் வந்து ஏதோ கொஞ்சம் அரசியல் இருக்கிற மாதிரி என் பார்வைக்கு தெரியுது. அது ரொம்ப யார் தயார் பண்ணாங்கன்றது தெரியல. அந்த வாழ்த்து செய்தி நான் வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு மூணு தடவை படிக்கும் படிக்கும்போது இதில் ஒரு அரசியல் ஒளிஞ்சிருக்கிறத நான் பார்க்குறேன். ஏன் ஏன்னா அதில் எல்லாருக்கும் சொல்லும்போது மதிப்பிற்குரியன்ற வார்த்தைகள் சிலருக்கு வருது, சிலருக்கு வந்து அன்பிற்குரிய அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரியன்னு வருது. seeman அவர்களுக்கு மட்டும் பாசத்திற்கும் உரியன்னு வருது. இது வந்து ஏதோ ஒரு அரசியல் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஏன் இந்த டிஃப்ரென்ஸ் நெருக்கங்களை காட்டுது? அதாவது vijay அவர்களுக்கும் அந்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் உள்ள, இல்லை அந்த அரசியல் கட்சிக்கும் உள்ள நெருக்கத்தை காட்டுற மாதிரி நான் பார்க்குறேன். அதை நான் மீண்டும் கூட ஒரு முறை நீங்கள் வேணாலும் படித்து பாருங்கள். ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக சொல்லும் போது பொதுவாக எல்லாருக்கும் மதிப்பிற்குரியன்ற அந்த வார்த்தையோடு சொல்லிட்டாலும் முடிஞ்சிருந்தான். ஆனால் ஒரு செலக்டிவாக ஒருத்தர் ஒரு தலைவருக்கு வந்து பாசத்திற்கும் உரிய அன்பிற்கும் உரிய அப்படி தனித்தனியாக பிரிக்கும் போது அந்த டிஃப்ரென்ஸை பாருங்கள். நீங்கள் பாசம் என்பது வேற, அன்பும் என்பது ரெண்டும் ஒன்று போல தெரியும்.
இல்லை, அடுத்தடுத்ததாக வந்து THIRUMAVALAVAN அவர்களுக்கும் சொல்லியிருக்காங்க, ANBUMANI RAMDOSS அவர்களுக்கும் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதுதான். ஆனால் வந்து நீங்கள் வார்த்தையை பாருங்கள், பாசத்திற்குரியன்ற அந்த வார்த்தை வந்து seeman அவர்களுக்கு வருது, அன்பிற்குரியன்ற அந்த வார்த்தை வந்து THIRUMAVALAVAN உக்கு வருது, அன்புமணி அவர் அவர்களுக்கும் வருது. ஆனால் மற்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பிற்குரியன்னு வருது. இந்த இந்த டிஃப்ரென்ஸ் எதுக்குன்னு கேட்குறேன் நான். இந்த டிஃப்ரென்ஸ் வந்து vijay அவருடைய அரசியல் அந்த என்ன சொன்ன நகர்வு, அப்படி தான் நான் பார்க்குறேன். நீங்கள் கேட்டிங்கன்னா இதெல்லாம் ஒன்றுமே இல்லை சார், இது வந்து ஒரு நன்றி தானே சார் இது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நீங்கள் அதில் இருக்கிற அந்த டிஃப்ரென்ஸை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப அருகில் இருக்கிறவங்கள நான் ஒரு ப ஒரு பார்வையும், கொஞ்சம் தொலைவில் உள்ளவங்கள ஒரு மாதிரியும் ஒரு பார்வையும் பார்ப்பேன்.
திருமாவர்கள் வந்து தொடர்ந்து சொல்லுவாங்க, நட்பு சக்தி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரியா
அதுதான் நான் சொல்கிறேன். இப்போது இப்போது இந்த வாழ்த்து சொல்கிறதும் சரி, நன்றி சொல்கிறதும் ஏன் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ரொம்ப அறிமுகம் இல்லாதவங்களாக இருந்தாங்கன்னா அவங்களை நீங்கள் ஒரு மதிப்புக்குரிய அப்படின்ற சொல்லுவீங்க. ரொம்ப உங்களோட நெருக்கமாக இருக்கிறாங்க, மதிப்பும் இருக்குது, நெருக்கமாக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம், ஒரு நட்பு சக்தியாக இருக்காங்கன்னா அவங்களும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தான் இந்த பாசம், நட்பு, அன்பு இதெல்லாம் வரும். அப்போ இந்த இடத்துல நான் எப்படி பார்க்குறேன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், அதை கடந்து நாம் தமிழர், இவங்களோட கொஞ்சம் நெருக்கம் பாராட் நெருக்கம் விரும்புகிறாரு vijay அப்படின்றத என்னால் புரிஞ்சிக்க முடியுது. நான் அதை அப்படி தான் நான் பார்ப்பேன். அரசியல் பார்வையில் நீங்கள் பார்ப்பீங்கன்னா நான் அரசியல் பார்வையில் தான் நான் பார்க்குறேன். விஜயோட எல்லா நகர்வையும் நான் அரசியல் பார்வையில் தான் நான் பார்க்குறேன், சரிங்களா? அப்போது இந்த இடத்துல ஏன் இந்த டிஃப்ரென்ஸ் வருது? நன்றியுரை அப்படி நன்றி வா நன்றி அறிவிப்புன்னு சொல்லி கடந்து போயிடலாம், நன்றிக்கான செய்தி இது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதுலேயும் கூட ஏதோ ஒரு அரசியல் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது.
இல்லை? இன்றைக்கு கா காங்கிரஸோட RAHUL GANDHI க்கு வாழ்த்து சொல்லியிருக்காங்க. congress பக்கம் போனா seeman அவர்கள் இன்னொரு பக்கம் போவாங்க. இந்த கூட்டணி எப்படி சார் சாத்தியம்?
இல்லை, இது வந்து நீங்கள் ஒருவேளை கூட்டணின்னு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து யாருக்கெல்லாம் வந்து பாசத்திற்கும் உரிய அன்பிற்கும் உரிய சொன்னாரோ அங்கே தான் இவருடைய கூட்டணி நகர்வு இருக்கிறதா பார்க்குறேன். ஆனால் அதே சமயத்தில் இந்த செய்தி டிஃப்ரென்ஸ் இது வந்துன்னு கேட்டிங்கன்னா, RAHUL GANDHI அவர்கள் வந்து அவருக்கு வந்து வாழ்த்து தெரிவித்ததை வந்து பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணும்போது MODI அவர்களுக்கு வந்து வாழ்த்து சொன்ன அந்த வரிகளையும் பார்க்கும்போது இதையும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கேட்டால் கொஞ்சம் வந்து நமக்கு வந்து கேட்டால் ஒருவேளை காங்கிரஸை நகர்ந்து congress பக்கம் வந்து ஒரு நகர்றாரோ, ஒருவேளை தேசிய அளவில் ஒரு கட்சியோட வந்து ஒரு கூட்டணி இருந்தால் அது ஒரு பாதுகாப்பு தானே. இப்போ நல்லா தெரியும், தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் ஒன்றும் இவங்க வந்து congress ஒன்றும் இங்கே வேகலை தான். ஆனால் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா திமுகவோட முதுகுல ஏறி தான் பயணிக்கிறாங்க. கேட்டால் அவர் வந்து செல்வ பெருந்தகை சொல்கிறார், ஐம்பத்தேழு வருஷம் நாங்கள் அடிமையாக இருந்தோம், அதுவாக இருந்தோம், இதுவாக இருந்தோம் சொன்னார். அடுத்த நாளே போய் சால்வை போட்டார். ஏன் ஏன் ஐம்பத்தேழு வருஷம் நாங்கள் அடிமையாக இருந்தோம் சொன்னார். அடுத்தது சென்ட்ரல் அங்கே கூப்பிட்டு வந்து சொன்னோடனே ஒன்று கேட்டால் அடுத்த அடுத்த நாளே போய் சால்வை போட்டு ஐக்கியமாயிட்டார். எடப்பாடி இருபத்தஞ்சி வருஷமாக அவங்க கூட்டணியில் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாரு. நாங்கள் இரநூத்தம்பது வருஷம் கூட கூட்டணியில் இருப்போம்னு சொன்னவர். எவ்வளோ வார்த்தைகள் மாறுது பாருங்கள். இதான் எதுக்காக தேசிய கட்சிக்கு இங்கே ஒரு ஒரு கட்சி வேணும், முதுகில் ஏறுறதுக்கு ஒரு கட்சி வேணும், திமுக வேணும். திமுகவுக்கும் வந்து கேட்டால் தேசிய அளவில் ஒரு பாதுகாப்பு, ஒரு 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 அணி வேணும், ஒரு கட்சி வேணும். அதுக்காக அவங்க தொடர்பு. அந்த வகையில் வந்து கேட்டால் ஒருவேளை vijay அவர்கள் வந்து ஒரு தேசிய கட்சி வேணுன்ற போது அது பாஜகவா காங்கிரஸான்னு சொல்லி பார்க்கணும். பாஜகவை விட நமக்கு வந்து congress வந்து ஒரு வேளை வந்து வசதியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம்
இல்லை, தம் தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரையும் தொடக்கத்திலே அவங்க கட்சியோட முதல் அறிக்கையிலே வந்து தமிழ்நாட்டை சார்ந்த அரசியல் மட்டும் தான் முன் வச்சிருந்தாங்க. அவங்க இந்திய தேசிய அரசியலை பேசல. இருந்தாலும் இந்திய தேசிய கட்சியோட ஆதரவு தேவையா?
சார். கண்டிப்பாக சார். இன்றைக்கி DMK ADMK வந்து காலம் காலமாக வந்து எதுக்காக வந்து இவங்களை என்னதான் புறந்தள்ளினாலும் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்ட கட்சியை ஏன் வந்து கூட்டணியில் சேர்த்துக்கிறாங்க?
சென்ட்ரலில் வந்து பார்த்தீங்கன்னா ரூலிங்கில் அவங்க தான் தொடர்ந்து இருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டோட உரிமைகள் பல உரிமைகள் வந்து பெறுவதற்கு வசதியாக இருக்கும். ஒரு ஒரு இப்போ சமீபத்தில் ஒரு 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 முன்னுதாரணமாக கூட நீங்கள் எடுத்துங்க. இன்னைக்கு ஏன் இவ்வளோ வாஷ் அவுட் ஆனார் ஜெகன்மோகன் ரெட்டி? ஏன்னா சென்ட்ரல்லையும் வந்து அவருக்கு வந்து சப்போர்ட் யாருமே இல்லை. ஒன்று BJP யோட அவர் வந்து அஃபிலியேட் ஆகி போயிருக்கணும், இணைஞ்சு போயிருக்கலாம். ஆனால் அவர் இணையலை. ஒரு பக்கம் வந்து கேட்டால் அவங்கள அவங்களே விட்டுட்டாரு. இன்னொரு பக்கம் வந்து congress வந்து பார்த்தீங்கன்னா பரம்பரை விரோதி. அப்படி இருக்கும்போது ஒரு தேசிய கட்சி ஒரு ஆதரவு இருக்கிறது நல்லதான். அது வந்து வலிமையாக இருக்குதோ இல்லையோ, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் congress வந்து வலிமை இல்லை தான். ஆனால் ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வச்சுருக்கிறாங்க, சரிங்களா? எங்கள் தமிழ் மாநில congress உருவாகும் போது கூட பார்த்தீங்கன்னா congress வந்து தன்னுடைய வந்து சொற்பமான ஒரு செல்வாக்கு வச்சிருந்தது உண்மை. அப்போ congress அழிஞ்சு போகல, தமிழ் மாநில congress வந்து உருவாச்சு. congress வந்து மூப்பனார் தலைமையில். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி தமிழ் மாநில congress வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அடையாளம் காணப்படும். அது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு என்ன செத்து போன நிலைமையில தான் இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா என்டிஏல அது ஒரு பா ஒரு பார்ட், ஒரு சின்ன கட்சியாக தான் இருக்குது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திமுகவோட வந்து ஒரு அணி சேரும்போது congress வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதன் அது திமுகவோட வலிமையோடு சேர்ந்து ஒரு வலிமையாக இருக்குது.
இல்லை, இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்குமே நாம் தமிழர் கட்சி, congress இந்த இரண்டு கட்சிகளை பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சி பக்கம் வந்து அதிகமான இளைஞர்கள் இருக்காங்க. அது ஒரு அரசியல் தேவை, மூன்றாவது கட்சியா இருக்காங்க, அந்த அரசியல் தேவை தான் தமிழ்நாட்டில் இருக்கு அப்படின்ற ஒரு நிலை இருக்கும்போது congress கட்சியினரும் சொல்றாங்க நம்ம கட்சியில வந்து இளைஞர்கள் வேணும் அப்படின்ட்டு ப சிதம்பரம் அவர்கள்லாம் பேசியிருந்தாங்க. அப்படி இருக்கக்கூடிய நிலையில வந்து congress கட்சியை நோக்கி பயணிக்க வேண்டிய தேவை தமிழக வெற்றி கழகத்துக்கு இருக்கான்னு இல்லை?
இல்லை, அவங்களுக்கு என்னென்னு கேட்டால் இப்போது ஒரு விஷயம், விஜய்க்கு வந்து நிறைய ஆப்ஷன் இருக்குது. ஒருவேளை வந்து நாம் தமிழரோட வந்து அணி சேர முடியலன்னு வச்சுக்கோங்களேன், மாற்று இன்னொரு ஒரு இன்னொரு அணி சேரும்போது அங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து விசிகா இருக்குது, பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குது, இன்னும் சில வந்து கம்யூனிஸ்டுகள் இருக்காங்க.
கம்யூனிஸ்ட் கட்சிகள்
அப்படி இருக்கும்போது இதே தேமுதிக இருக்குது. இப்படியான வந்து இருக்கும்போது அது வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி தலைமையிலான அந்த அதிமுக வந்து போய் இவர் பயணிக்கும் போது இவர் யார் சிஎம்ன்ற அந்த பிரச்சனை வரும். கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு சண்டை இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் சிஎம்ன்றது ஒரு சண்டை இருக்குது, சரிங்களா? அந்த சண்டையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து யாரெல்லாம் இருப்பாங்க? இப்போ இருக்கிற மு க ஸ்டாலின் இருப்பாரா, உதய் இருப்பாரா, அல்லது வந்து எடப்பாடி இருப்பாரா?
இல்லை, எதிர்காலம் எங்கள் UDHAYANIDHI ன்னு இன்னைக்கு நேற்று பேசிட்டாங்களே
அதுதான் இப்போ நம்ம பாராளுமன்றத்தில் பார்த்துட்டோம்ல. UDHAYANIDHI இதில் என்ன, இதில் ஒன்றும் நோ டவுட்டு. மு க ஸ்டாலின் பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு என்ன என்ன ஒரு தேசிய அளவு இப்போ வந்து கலைஞர் எடுத்த அதே ஸ்டாண்ட் எடுப்பார்லாம் சொல்ல முடியாது. நாளைக்கு சிஎம் கேண்டிடேட்டாக வந்து பார்த்தா கண்டெஸ்ட் பண்ணக்கூடிய இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உதயம் இருக்கலாம். அது வெசஸ் யார் இருப்பாங்கன்றது தான் இங்கே. உதய் விசஸ் வந்து vijay இருப்பாரா, உதய் விசஸ் வந்து எடப்பாடி இருப்பாரா இருப்பாரா இல்லை உதய் விசஸ் seeman இருப்பாரான்றது அது அணி மாறும்போது தான் தெரியும்.
ANNAMALAI.
ANNAMALai சேர்த்துங்க, விட்டுரு போனால் அவர் வேறு, சரிங்களா? அப்படி இப்படி இப்படி இருக்கும்போது ஒரு சிஎம்க்கான சண்டை பெரிய சண்டை இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தவெக வந்து எந்த எந்த மாதிரி நிலைப்பாடு எடுக்குன்னு சொல்ல முடியாது.
ஏன்னா இப்போதான் முதல்ல அவங்க வந்து தனித்து களம் காணவே இல்லை, இப்போதான் உள்ள நுழையிறாங்க.
இல்லை, congress தேவைன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலிலே அவங்க ஆதரவு கொடுத்துருக்கலாம்ல.
அதுதான் இப்போ வந்து இங்கே இப்போ வலிமையாக இருக்குது சார், திமுக கூட்டணி வலிமையாக இருக்குது, ஒரு ஸ்ட்ராங் பார்ட்னராக இருக்காரு. கிட்டத்தட்ட அண்ணன் தம்பி உறவு இருக்குது எங்கே RAHUL GANDHIக்கும் மு க STALIN இருக்கும். அடுத்த ஜென்ரேஷன் வரும், அடுத்து வந்து இந்த சிஎம் யாருக்குன்னு வரும்போது அங்கே அணி மாறும்போது அது வந்து பெரிய அளவில் ஒரு பிளவு ஏற்பட்டால் மட்டுமே தான் வந்து congress வந்து திமுகலேருந்து வரும். vijay வந்துட்டாரு அதனால vijay கிட்ட வந்து நம்ம போயிடலாம் அப்படின்ற நிலைப்பாடெலாம் இங்கே இருக்காதுங்க. டோட்டலாக அணி மாறும்போது வேணால் சீட்டு பகிர்வுகள் பிரச்சனை வரும்போது வேணால் congress வந்து வெளியேறலாம் திமுக கூட்டணியிலேருந்து. இல்லைன்னா திமுக கூட்டணியில் தான் இருக்கிறது தான் அவங்களுக்கு வந்து சே வந்து சேஃபு. இன்றைக்கி வந்து வரக்கூடிய vijay நம்பி அவங்க வந்துருவாங்களான்னு சொல்ல முடியாது. ஆனால் களங்கள் மாறும்போது அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தலைமையில் ஒரு அணி அமையுது, vijay தலைமையில் ஒரு அணி அமையுது, அல்லது seeman தலைமையில் ஒரு அணி அமையும் போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு என்ன சொன்ன அணிகள் மாற்றம் ஏற்படும் போது அப்போ congress ஓட நிலைப்பாடு எப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் இப்போதும் என்ன கேட்டால் ஐம்பத்தேழு வருஷமாக நாங்கள் அடிமையாக இருந்தோம்னு சொன்னார் இல்லையா, நாங்கள் அடிமையாக இருந்துட்டோம், இனிமேல் நாங்கள் விட மாட்டோம்னு ஒரு பேசுகிற பாருங்க. அடுத்த நாளே அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து சென்ட்ரல் வந்து ஒரு தாக்கீது வந்துடுச்சு. அதனால தான் அடுத்த நாளே போயிட்டு சால்வை போட்டார். சரிங்களா? அதனால் அவன் கேட்டால் கூட்டணியை பொறுத்த வரைக்கும் வந்து டேமேஜ் பண்ணிக்காத அளவு தான் சட்டமன்றத்தில் நகருவாங்க. ஆனால் அங்கே வெற்றின்ற அந்த இலக்கை நோக்கி நகரும் போது இங்கே வந்து யார் சிஎம்ன்ற அந்த போட்டிலாம் இருக்கும்போது அணிகள் மாறும்போது யார் வேணாலும் யார் கூட போய் சேருவாங்கன்றது உறுதியாக சொல்ல முடியும். ஆனால் இப்போவே வந்து நான் கேட்டீங்கன்னா ஒரு congress க்கு வந்து ஒரு நகர்வு வந்து பார்க்க முடியும். தவெக வந்து congress நோக்கி நகரும். ஏன்னா அங்கே சிஎம்ன்ற போட்டியில் அவங்க இல்லை. இதுதான் சௌகரியம். ANNAMALai சிஎம் போட்டியில் இருக்கிறார், நாம் தமிழர் சிஎம் சிஎம் போட்டியில் இருக்குது, முதலமைச்சர் யாருன்ற போட்டியில் இருக்கிறாங்க. சரிங்களா? இங்கே வந்து யாரும் இது வரைக்கும் யாராவது சொன்னாங்க செல்வ பெருந்தகை வந்து அடுத்த முதலமைச்சர் சொல்லிட்டு?
இல்லை சொல்ல
சொல்லவே முடியாது. சொன்னாங்கன்னா அவங்களுக்கு வந்து திமுக தரப்புல இருந்து எதுவும் தாக்கீது வராது, சென்ட்ரல்லேருந்தே வரும் தாக்கீது, உன்னை யார் இதெல்லாம் பேச சொன்னதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே வந்து இருக்குது, ANNAMALai வந்து அடுத்த சிஎம், seeman அடுத்த சிஎம், எடப்பாடி அடுத்த சிஎம், vijay அடுத்த சிஎம். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா congress க்கு அந்த பிரச்சனையே இல்லை. அப்போ congress வந்து பார்த்தீங்கன்னா யாரோட வேணாலும் போய் வந்து இணைஞ்சிக்க முடியும். இங்கே கூட்டணிகள் குழப்பங்கள், அது கூட்டணி அணிகள் மாறும்போது congress சேர்றதுக்கு வாய்ப்பு. அப்படி இருக்கும்போது கேட்டால் அந்த வாய்ப்பை ஏன் வந்து vijay அவர்கள் விடணும்? vijayக்கு ஒரு ஆப்ஷன், மீண்டும் நான் சொல்கிறேன், vijayக்கு பல ஆப்ஷன் இருக்குது. அவர் சிஎம்மாக யார் ஏற்றுக்கிறாங்கன்றதை வச்சு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அணிகள் அமையும். அது வந்து இப்போ சொல்ல முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நகர்வு, இவங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுலாம் ரொம்ப ரொம்ப கூர்ந்து கவனிக்கணும்.
சரிங்க சார். இப்போ நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் congress வெறுப்பு, congress எதிர்ப்புங்கிறது அதிகமாக இருக்கும். அவர்கள் வந்து vijay பக்கம் வருவாங்க அப்படின்னு தொடர்ந்து சொல்லப்பட்டது. இளைஞர்கள் வந்து vijay பக்கம் வந்துருவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. அந்த இளைஞர்கள் வராம போகக்கூடிய ஒரு நிலை இருக்கும்ல. congress வந்துச்சுன்னா நாம் தமிழர் கட்சி தம்பிகள் இந்த பக்கம் வருவாங்களா?
அதனால தான் சார் இந்த இங்கே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா யார் முடிவெடுக்கிற இடத்துல இருக்கிறாங்க, தவெக தான் முடிவெடுக்கணும். seeman வேணும்னா, ஏன்னா congress எதிர்த்து இவங்க காலம் ஃபுல்லாக வந்து அரசியல் ப நடத்தியிருக்காங்க. ஈழ அரசியலும் சேர்ந்தே இருக்குது. இங்கே ஈழ ஈழத்துக்கான ஆதரவு அரசியல் வந்து நாம் தமிழர் முன்னெடுத்த போது கடுமையாக சார்ந்தது யாருன்னு கேட்டிங்கன்னா வந்து congress. மற்ற கட்சிகள் சார்ந்தது வேறு, நாம் தமிழர் சார்ந்தது வேறு.
கடந்த காலத்தில் விசிகாலாம் கூட பார்த்தீங்கன்னா சோனியா காந்தியை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் நிலைப்பாடு மாறி அவங்க வந்து ஒரு தேர்தல் அரசியலுக்காக அவங்க வந்து அவங்க மாறிட்டாங்க. இன்றைக்கி ஒரு நம்பிக்கைக்குரிய பார்ட்னராக இருக்கிறாங்க காங்கிரஸுக்கு. ஆனால் நாம் தமிழர் seeman உடைய நிலைமை அப்படி கிடையாது. ஏன்னா முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஈழ அரசியலை முன் வச்சு தொடங்கப்பட்ட கட்சி. அப்படி இருக்கும்போது இப்போ வந்து vijay அவர்கள் வந்து காங்கிரஸை நோக்கி நகர்ந்தாருன்னா நிச்சயமாக நாம் தமிழர் வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட நெருங்கி போக முடியாது. இது உண்மை உண்மை. ஆனால் அதே சமயத்தில் வந்து கேட்டால் வந்து congress இல்லைன்னு சொன்னால் விசிகாவையும் வந்து அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாட்டாளி மக்கள் கட்சியும் நாம் தமிழர் சேர்ந்து பயணிக்க முடியும். congress நிலைப்பாட்டை வந்து vijay எடுத்தார்னா நாம் தமிழர் seeman வந்து அங்கே வரணும். அங்கே அதாவது நாம் தமிழர் வந்து வந்து vijay பின்னாடி போக முடியாது.
சரிங்க சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.